ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறாவது வசனம். Proverbs chapter three verse five and six. சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார். Trust in the Lord with all your heart and lean not to your own understanding. In all your ways acknowledge him, and he shall direct your paths. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது பரிசுத்த ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கையாகும். சிலுவை நோக்கி, கிறிஸ்துவை நோக்கி, அவருடைய பரிசுத்தத்தை நோக்கி, அவருடைய அன்பை நோக்கி, அவருடைய தியாகத்தை நோக்கி, அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நோக்கி வழி நடத்தப்படவே நம்மை இருளின் அதிகாரத்திலிருந்து அன்பின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஒளியின் ராஜ்யத்திற்கு பிதாவாகிய தேவன் நம்மை அழைத்துள்ளார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூறுகிற ஒரு வார்த்தை, தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கு நான் விட்டுச் சொல்கிறேன், அவர் வந்து சகல சத்தியத்திலும் உங்களை வழி நடத்துவார். சகல சத்தியம் என்பது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மட்டுமே குறிக்கிறது. He is the way, the truth and the life. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் திருவுளம் பற்றுகிறார். மனிதர்கள் பலர் உண்மை பேசலாம், மருத்துவங்கள் உண்மையை சொல்லலாம், ஆனால் சத்தியம் என்ன தெரியுமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை. மரித்து போய் விடுவான் என்று சொல்லி மருத்துவர்கள் உண்மையாய் என்னை கைவிட்ட பொழுது சத்தியமாய் வந்த இயேசு கிறிஸ்து என்னை உயிரோடு கூட காப்பாற்றி அவருடைய ஜீவனை எனக்குள் வைத்து இருபது வருடங்களாய் கர்த்தருக்கு உண்மை உத்தமமாய் ஊழியம் செய்யும்படியாக பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே என்னை தாங்கி வருகிறார். உதாரணத்துக்கு, மேகத்தின் வழியாக ஒரு விமானம், the flight செல்லும் பொழுது கீழே சிக்னல் ரூம்லேருந்து வருகிற எல்லா சிக்னலையும் கவனமாய் கவனிக்க தவறினால் அந்த விமானமானது, அந்த ஃப்ளைட்டானது எப்படி ஆக்சிடென்ட்டுக்குள்ளாக போகுமோ அதே போல பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்தும் விதத்திலே நாம் சின்ன ஒரு அசைவை கூட கவனிக்காமல் கேட்காமல் இருக்குமானால் நம்முடைய வாழ்க்கை தோல்வியில், விரக்தியில், தற்கொலையில், பிரச்சனையில், போராட்டத்தில் முடியும். மீண்டுமா இந்த வார்த்தை சொல்லுகிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியா இருப்பான் என்று நீ சொன்னீரே. கர்த்தர் என் நம்பிக்கையாயிருந்து என் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு காப்பார் என்று நீ சொன்னீரே. வேத வசனத்தின் மேல் என் கண்களை விட்டு பிரியாது இருக்கிறபடியாக வேத வசனமானது பரிசுத்த ஆவியானவர் மூலமாக என் ஆத்துமாவுக்கு ஜீவனும் என் கழுத்துக்கு அலங்காரமாய் இருக்கும் என்று சொன்னீரே. அப்பொழுது நான் பயமின்றி உன் வழிகளிலே நடப்பேன், என் கால் இடராதபடிக்கு கர்த்தர் தாமே என் என்னை காப்பீர் என்று சொன்னீரே. தகப்பனே, இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கூடி வருகிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவர் எங்களை கிறிஸ்துவிடத்துக்கு நேராக நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். அநேகரை நடத்தும்படியாக என்னைத்தானே இப்பொழுது முழு மனதோடு கூட அர்ப்பணிக்கிறேன். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு பிரியமானவர்களே, King Lion of Judah Prophetic மினிஸ்ட்ரின் சார்பாகவும் இம்மானுவேல் லிட்ரேச்சர் சர்வீசஸ் சார்பாகவும் நான் உங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்த்துகிறேன். Thank you. God bless you..